கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இம்மாவட்டத்தில் அனைத்து மக்களுடைய வாழ்வாதாரம் விவசாய நிலமாக உள்ளது. இந்த விவசாய நிலத்தினுடைய அடிப்படையாக வைத்துத்தான் அனைத்து மக்களும் வாழ்வாதாரத்தை வாழ்ந்து வருகின்றனர். அப்படிப்பட்ட இந்த வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கும் விவசாயிகள் தங்களுடைய பரிணாம வளர்ச்சியினுடைய அடிப்படையிலே சிறு குறு தொழில்களாக விசைத்தறி போன்ற சின்ன தொழில்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுட்டு அதுக்கு அடமானமாக தங்களுடைய விவசாய நிலங்களை கொடுக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த விவசாய நிலங்களை வங்கியிலே கொடுக்கின்ற பொழுது சர்ப்பாசி சட்டத்தை தவறாக பயன்படுத்தி இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவில் கோவை, திருப்பூர் மாவட்டத்திலே மட்டும் ரெக்கவரி ஏஜென்சி, வங்கி மேலாளர்கள், ரியல் எஸ்டேட் மாபியா கும்பல்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஜிஎஸ்டி, கொரோனா, பணமதிப்பு இழப்பீடு மற்றும் ஜிஎஸ்டி இந்த காரணங்களால வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தங்கள் பேங்க்ல போய் ஓடிஎஸ் பேசி அவங்க பணத்தை கட்டுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நிறைய பேர் கட்டியிருக்கிறாங்க. ஐம்பது வருஷம் இருபத்தைந்து வருஷம் விழுக்காடுல கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கோவை, திருப்பூர் மாவட்டத்திலே எங்கும் இல்லாத அளவில் ரெக்கவரி ஏஜென்சிகள், ரியல் எஸ்டேட் மாபியா கும்பல் எல்லாம் விவசாய குடும்பங்களையும் சிறுகுறில் சேர்ந்த நலிவடைந்தவர்களை அச்சுறுத்தி மிரட்டி பூரா சொத்துக்களை, விவசாய நிலங்களை புடுங்கி வருகின்றார்கள். இதிலே ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்வாதாரம் இழந்து நடுத்தருவில் நிற்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான விவசாய குடும்பங்கள் தற்கொலை செய்துள்ளனர். இது மிகவும் வருந்தத்தக்க செயல், கண்டிக்கத்தக்க செயல். இந்தியாவிலேயே சர்ப்பாசி சட்டத்தை மோசமான முறையில், தவறான முறையில் பயன்படுத்தி வருகிறார்கள். சர்ப்பாசி சட்டத்தின்படி தேர்ட்டி ஒன் ஐ பிரகாரம் விவசாய நிலங்களை வங்கி ஏல நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூடாது என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின்பால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் மீறி கோவை, திருப்பூர் மாவட்டத்திலே உச்சகட்டமாக யாருமே கண்டுகொள்ள முடியாத அளவில், யாருமே கேட்பதற்கு அச்சப்படும் சூழ்நிலையில் பல உயிர்கள், நூற்றுக்கணக்கான உயிர்கள் இறந்துள்ளது. ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்கின்றன. விவசாய நிலங்கள் எல்லாம் இந்த மாபியா கும்பல்கள், ரெக்கவரி ஏஜென்சிஸ், வங்கி மேலாளர்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து கொள்ளையடித்து பூரா பிளாட்டு போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. எங்குமே இல்லை. கோயம்புத்தூர், திருப்பூர்ல வந்து விவசாய நிலம்னா ஒரு கேட்கிற அளவுக்கு, கண்டுபிடிக்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாகிவிட்டது. அது மட்டுமல்ல, இங்கே நொய்யல் பகுதியில் படுகையிலே இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களும் பேரூராட்சி உள்ளாட்சி அமைப்புகளை அடங்கி இருக்கின்றது. அந்த பகுதியெல்லாம் ரியல் எஸ்டேட் மாபியா கும்பல் உள்ளே வந்து இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி வருகின்றார்கள். இது மிகவும் வருந்தத்தக்க செயல். இதில் இருக்கின்றவர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய சொத்துக்களிலே கோர்ட்டிலே வங்கியிலே பணம் கட்டியிருக்கின்றார்கள், பிஆர்டி கோர்ட்டிலே வங்கியில் பணம் கட்டியிருக்கின்றார்கள், பிஆர்ஏடியிலே பணம் கட்டியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் ஆவணங்களை எல்லாம் மறைத்து இந்த recovery agencies, real estate mafia கும்பல், வங்கி மேலாளர்கள் எல்லாம் இந்த ஆவணங்களை எல்லாம் மறைத்து கோர்ட்டில் தவறான ஆவணங்களை எல்லாம் புட்டப் செய்து வருவாய்த்துறையிலும் காவல்துறையிலும் மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திலும் ஆவணங்களை பொய்யான தகவல்களை கொடுத்து ஆர்டர் வாங்கி ஜிஜேஎம்ல ஆர்டர் வாங்கி போலீஸ்ல கொடுத்து பணத்தை அள்ளி வீசி சொத்துக்களை அபகரித்து வருகின்றார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். இது ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு கோவை திருப்பூர் மாவட்டத்திலே பலாயிரம் பேர் திரண்டு இதற்கு முடிவு கட்ட வேண்டிய போராட்டம் நடக்க உள்ளது என்பதை சொல்லி கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள், இரு மாவட்டத்தினுடைய துறை சார்ந்த அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், விவசாயத்துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து இதற்கு முடிவு கட்டப்படவில்லை என்றால் இன்னும் பல நூற்றுக்கணக்கான உயிர்கள் இழப்புக்கு நீங்கள் தான் காரணம் என்பதை மிக்க பணிவோடு சொல்கின்றோம். இதற்கு முடிவு கட்டவில்லை என்றால் போராட்டத்தில் களத்தில் இறங்கி உயிரை துச்சமென மதித்து போராடுவதற்கு தயாராக உள்ளோம் என்பதை சொல்கின்றோம். எங்களுடைய நிலங்கள் பறிபோகின்ற பொழுது நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியுமா? பணத்தை கட்டுகின்றோம், வங்கியிலே பேசுகின்றோம், காலத்தை கேட்கின்றோம். அதையெல்லாம் மறுத்து இந்த ரெக்கவரி ஏஜென்சியினர், குறிப்பாக Sai recovery agencies, eleven associates Kandasamy, அதே ஒன்று ஸ்டார் ரெக்கவரி ஏஜென்சிஸ் ஆறுமுகம், எல்லாம் அடியாட்களை வைத்து மிரட்டி இந்த குடும்பங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறித்துள்ளனர், அச்சப்படுத்தியுள்ளனர். பலாயிரம் குடும்பங்கள் இன்று பல்லடம், சோமனூர், அவிநாசி, மங்களம், சூலூர், அன்னூர் போன்ற பகுதியிலே இன்று வாழ வழியின்றி, உணவுக்கும் கூட வழியின்றி அப்படி நல்ல விவசாய குடும்பங்கள் எல்லாம், வாழ்ந்த குடும்பங்கள் எல்லாம் நடுத்தருவில் நிற்கின்றார்கள். எனவே மரியாதைக்குரிய மத்திய அரசும் மாநில அரசும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதிலே சிறப்பு கவனத்தை எடுத்து கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய கவனத்திலே எடுத்துக்கொண்டு உடனடியாக இதுக்கு தீர்வு காணுங்கள். இல்லை என்றால் பலாயிரக்கணக்கான குடும்பங்கள் உயிரிழப்பு ஏற்படும் சூழ்நிலை அச்சம் உள்ளது, அபாயத்துள்ளது என்பதை கூறி கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களும் போர்க்கால நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த விஷயத்தில் தவறான நடவடிக்கை மேற்கொண்ட ரெக்கவரி ஏஜென்சிஸ், வங்கி மேலாளர் மற்றும் ரியல் எஸ்டேட் மாபியா கும்பல் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதற்கு துணை போகும் குற்றவியல் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். காவல்துறையிலும் சில கருப்பாடுகள் உள்ளது, வருவாய்த்துறையிலும் கருப்பாடு உள்ளது. இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த விவசாயிகளுடைய சொத்துக்களையும் சிறு குறு தொழிலில் நலிவடைந்த அந்த தொழில் முனைவோருடைய சொத்துக்களையும் பறித்துக் கொண்டுள்ளனர். எனவே அச்சம் என்று மிரட்டுகின்றார்கள். சொத்துக்களை அடமானப்படுத்திய அந்த சொத்துக்களை எல்லாம் வங்கி சர்ப்பாசியினுடைய விளைநிலம் விவசாய நிலங்களை எடுக்கக்கூடாது என்பது சட்ட விதிகளை மீறி செய்கின்றனர். எனவே உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.